ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஆயுத பூஜைக்கு வாங்கின பொரி மிச்சம் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி காரப்பொரி செய்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு படி பொரிக்கு நான் ஒரு பெரிய சைஸ் பூண்டு ஒரு பூண்டு எடுத்திருக்கேன். நல்லா தட்டிட்டு மேலே இருக்க தோல் மட்டும் எடுத்துடலாம். உரல்கல் வச்சு இந்த மாதிரி நசுக்கி விட்டுக்கலாம். எல்லா பூண்டும் அந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சிடலாம். ஒன்றரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். தனி மிளகாத்தூள் மூணு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது நல்லா காரமாக இருக்கும். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. நான் மூணு டீஸ்பூன் போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். வேர்க்கடலை பொட்டுக்கடலை ரெண்டுமே ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் கழுவி எடுத்து வச்சுக்கலாம். பொரியும் பாருங்கள் எடுத்து வச்சுட்டேன். ஒரு குக்கரில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா எந்த எண்ணெய் வேணாலும் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுடலாம். ஸ்டவ் நல்லா ஹையில் வச்சுக்கலாம். பூண்டு போட்டு நல்லா திருப்பி திருப்பி விடலாம். பூண்டு நல்லா கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலையும் பூண்டும் நல்லா வறுப்படணும். கருவேப்பிலை வந்து நல்லா மொறுமொறுன்னு ஆகணும். அப்போ தான் நம்மளுக்கு பொரி வந்து நமுத்து போகாமல் இருக்கும். வறுப்படலைன்னா பொரி நமுத்து போயிடும். நல்லா வறுப்பட்ட அப்புறம் வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் போட்டுக்கலாம். இதுவுமே நல்லா வறுப்படணும். வேர்க்கடலை நல்லா வறுத்தப்புறம் தான் நம்ம பொடி போடணும். மஞ்சள் தூள் மிளகாத்தூள்லாம் போடணும். மிளகாத்தூள் போடும்போது கண்டிப்பாக ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கணும். இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். கரிஞ்சு போயிடும், ஒரே காட் அடிச்சிடும் நம்மளுக்கு. அதே போல் வேர்க்கடலை நல்லா வறுத்தப்புறம் தான் நீங்கள் பொரி போடணும். இல்லைன்னா தனியாக வேர்க்கடலை வறுத்துட்டு போட்டுக்கோங்க. ஸ்டவ் பாருங்கள் நல்லா சிம்மில் தான் வச்சுருக்கேன். நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் இப்படி நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பொரியை போட்டுக்கலாம். செய்யறது ரொம்ப ஈஸி தாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பொரி பாருங்கள் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. புது பொரி புது பொரினா பேக்கெட் ஓப்பன் பண்ணி அப்படியே போட்டுக்கலாம். ஓப்பன் பண்ணி வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் தனி கடாயில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. பொரி போடும்போது ஸ்டவ் ஸ்டவ் வந்து கண்டிப்பாக சிம்மில் தான் இருக்கணும். மிளகாத்தூள் போடும்போது சிம்மில் வச்சோம்னா அதே போல் தான் சிம்லேயே தான் இருக்கணும். ஸ்டவ்வு ஹையில் வைக்கக்கூடாது. இல்லை பொரி கருகி போச்சுன்னா மொத்தமாக வேஸ்ட்டாக போயிடும். நல்லா திருப்பி திருப்பி விடலாம். எல்லாம் நல்லா கலந்துட்டு அந்த பொரி முழுசும் கலர் மாறிடணும். அந்த மிளகாத்தூள் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வணக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் அணைச்சிடலாம். பாருங்கள் நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ நான் ஸ்டவ் அணைச்சிட்டேன். பூண்டு பாருங்கள் நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு. அதே போல் கருவேப்பிலையும் நல்லா கிறிஸ்பியாக எல்லாம் உடஞ்சி போயிடுச்சு. அந்தளவுக்கு கிறிஸ்பி ஆகணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லை பொரி வந்து நான் ஊற்றி போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம டேஸ்டியான சூப்பரான காரப்பொடி ரெடி. Thank you.